வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிற கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு. அதில் உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்தம் இடத்தோட அளவு பார்த்திங்கன்னா 2 சென்ட்டுங்க. 2 சென்ட்டில் வெளியில் உங்களுக்கு போர், நிலத்தொட்டி, அது போக அவுட்டர் பாத்ரூம், படிக்கட்டுக்கான எல்லா பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா டைல்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வால் டைல்ஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு ஒரு வாஷ்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்திங்கன்னா 10க்கு 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டிவியும் இருக்காங்க, டைல்ஸும் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா தாராளமாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு 2 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடாக கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லேயும், செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஹால் தாராளமாகவே இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க இது. மொத்தம் 2 சென்ட் லேண்டு. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உங்கள் வீடு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோவில்வழியிலிருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. அமராவதி பாளையம் போகிற ரோட்டில் இருக்குதுங்க இந்த வீடு. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே பாலா. இந்த வீட்டோட விலைன்னு கேட்டிங்கன்னா 31 லட்ச ரூபாங்க.
ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, சின்ன நெகஸ்டபுள் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள், சிமெண்ட் ஷீட் வீடுகள், ஓட்டு வீடுகள் எதாவது சரிங்க, அல்லது அவுட்டரில் வாங்கி போட்டுக்கிற இடம் சேல்ஸ் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். வீட்டுக்கு தேவையான லோன் வசதிகளும் நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. வீடு கட்டுவதற்கு, வாங்குவதற்கு எல்லாத்துக்குமே எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.